மனம் மகிழ வாழ்த்தோடு வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம விக்ரமாதித்தன் கதையில் 15ஆம் படிக்கு காவலாக இருந்த சஞ்சீவி வள்ளி பதுமை சொல்லிய கதையை பார்க்க இருக்கிறோம். வாங்க கதையை வாசிக்கலாம். கோவிந்தையர் கதை. மறுநாள் பொழுது விடிந்தது. வழக்கம் போல போசராசன் அமைச்சர்கள் சூழ்ந்திருக்க அரியணை படிகளில் ஏறத் தொடங்கினான். அவன் 15ஆம் படியில் காலை வைத்ததும் அங்கு காவலுக்கு இருந்த சஞ்சீவி வள்ளி பதுமை கைகொட்டி, எந்த துணிவில் இந்த அரியணை ஏறுகிறீர், நில்லும் என்று சிரித்தது. பதுமையே, உமக்கு தெரிந்த விக்ரமாதித்தனின் வரலாற்றை சொல், கேட்க ஆவலாக உள்ளேன் என்றான். அதற்கு பதுமை, அரசே கேளும். விக்ரமாதித்தன் காடாறு மாதம் செல்ல வேண்டிய நாள் வந்தது. கங்கை ஆற்றங்கரைக்கு வந்தான் அவன். அங்கு நடந்த வேடிக்கைகளை பார்த்து கொண்டு நின்றான். ஆற்றில் நீராடி கொண்டிருந்த கோவிந்தையர் என்ற அந்தணனை முதலை ஒன்று பிடித்து கொண்டது. அழுது புலம்பிய அவன் மனைவி அரசவைக்கு ஓடினாள். அரசே, முதலையின் வாயிலிருந்து என் கணவரை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும். எனக்கு தாலி பிச்சை தாருங்கள் என்று கெஞ்சினாள். அங்கிருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. ஐயோ, புண்ணியம் தேட வந்த இடத்தில் கணவனை இழந்தேனே என்று கண்ணீர் வழிய புலம்பிக் கொண்டே மீண்டும் கங்கை கரைக்கு ஓடி வந்தாள். அவள் அழுகுரலை கேட்ட விக்ரமாதித்தன் உடனே ஆற்றில் குதித்தான். முதலையை கொன்று அந்தணனை மீட்டான். விக்ரமாதித்தனை வணங்கிய அந்தணன், எனக்கு உயிர் பிச்சை தந்தவர் தாங்கள். அதற்கு கைமாறாக நான் செய்யும் இந்த சிறு உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினான். ஐயரே, உதவி பெறுவதற்காக உதவி செய்பவன் நான் அல்ல. உங்கள் உதவி எனக்கு வேண்டாம். நான் செய்யும் உதவியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீரே, நான் என்ன பாவியா? நீர் காப்பாற்றிய உயிர் எனக்கு வேண்டாம். இப்பொழுதே இந்த ஆற்றில் விழுந்து முதலைக்கு உணவு ஆகிறேன் என்று ஓடினான் அந்தணன். அவனை பிடித்து நிறுத்திய விக்ரமாதித்தன், உலகம் மதிக்கும்படியான ஒரு மந்திரத்தை எனக்கு சொல்லித்தாரும் என்றான். கடுந்தவம் செய்து தான் பெற்ற மந்திரத்தை விக்ரமாதித்தனுக்கு சொல்லித் தந்தான். இந்த மந்திரத்தை நீர் 3 முறை சொன்னால் இந்திரனுடைய விமானம் வரும். அதில் ஏறிக்கொண்டு நினைத்த இடத்தை அடையலாம் என்று சொல்லி அவனை வாழ்த்திவிட்டு சென்றான் அந்தணன். அங்கிருந்து புறப்பட்ட விக்ரமாதித்தன் அடர்ந்த காடு வழியே சென்றான். களைப்பு அடைந்த அவன் அரச மர நிழலில் அமர்ந்தான். அந்த மரத்தில் பயங்கரமான வடிவத்துடன் இருந்த பிரம்ம ராட்சசன் ஒருவன் கீழே இறங்கினான். அவனைக் கண்டு சிறிதும் அஞ்சாத விக்ரமாதித்தன், நீ யார் என்று அதட்டி கேட்டான். மனிதன் நீ என்னையே மிரட்டுகிறாயா என்று கோபத்துடன் கத்திய பிரம்மராட்சதன் கண்கள் சிவக்க பூமிக்கும் வானத்திற்குமாக பெரிய உருவம் எடுத்தான். இதை கண்ட விக்ரமாதித்தன் தன் மந்திர வாளை உருவினான். பயந்து நடுங்கிய பிரம்மராட்சதன் சிறிய உருவமடைந்து விக்ரமாதித்தனின் கால்களில் விழுந்தான்.
ஐயா, நான் கல்வி கேள்விகளில் வல்ல புலவனாக இருந்தேன். அந்த ஆணவத்தால் நல்லோர்களை பழித்தேன், தெய்வங்களை இகழ்ந்தேன், பல கொடுமைகள் செய்தேன். என் மீது கோபம் கொண்ட முனீஸ்வரர் 1000 ஆண்டுகள் உணவு உறக்கமின்றி பிரம்மராட்சதனாக அலைய கடவது என்று சாபம் தந்தார். அவர் கால்களில் விழுந்த நான் இந்த சாபத்தை நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டினேன். அதற்கு அவர், உன்னை கண்டு மனிதர்கள் பயப்படுவார்கள். நீ எப்பொழுது மனிதனுக்கு பயப்படுகிறாயோ அப்பொழுது உன் சாபம் தீரும் என்றார். இதுவரை என்னை கண்ட எல்லோரும் பயந்தார்கள். முதன் முதலாக இன்றுதான் உம்மை கண்டு நான் பயந்தேன். என் சாபத்தை நீக்கிய அருளாளர் நீங்கள். எனக்கு நீங்கள் இன்னும் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினான். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் விக்ரமாதித்தன். முதலையிடமிருந்து தாங்கள் காப்பாற்றிய அந்தணர் சொன்ன மந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கேட்டான் பிரம்மராட்சதன். விக்ரமாதித்தனும் அந்த மந்திரத்தை அவனுக்கு மகிழ்ச்சியுடன் சொல்லித் தந்தான். அந்த மந்திரத்தை அவன் 3 முறை சொன்னவுடன் இந்திர விமானம் அங்கே வந்தது. விக்ரமாதித்தனை வணங்கிய அவன் அந்த விமானத்தில் ஏறி பறந்தான். போசராசனே, இப்படிப்பட்ட வள்ளல் தன்மையும் வீரமும் உம்மிடம் இருந்தால் நீரும் இந்த அரியணையில் அமரலாம் என்றது பதுமை. பொழுது சாயவே போசராசன் அரியணையை விட்டு இறங்கி அந்தப்புறம் சேர்ந்து இரவை கழித்தான். இதோடு இந்த கதை முடிகிறது நண்பர்களே. இன்னும் வரும் அடுத்த ஒரு கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்களுக்கு இந்த கதைகளெல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.